இளைஞர்கள் சகோதர சகோதரிகளுக்கு ஒரு வேலை வாய்ப்புகள் கிடைக்கிற விதத்தில் அதற்காக ஒரு முகாம் இங்கே நடத்தப்படுகிறது. அதில் ப்ளூ ஓஷன் என்கிற ஒரு கம்பெனியின் சார்பில், அதனுடைய சார்பில் காந்தி என்ஜினியர் இங்கே வந்திருக்கார். இங்கே இருக்கிற நம்முடைய மாநகர தலைவர் லெக்ஸு, புறநகர தலைவர் கோவிந்தராஜ், இன்னும் நம்முடைய நண்பர்கள்லாம் சேர்ந்து, இங்கே இருக்கக்கூடிய தோழர்கள்லாம் சேர்ந்து ரெண்டு மூணு நாள்லேயே, குறிப்பிட்ட சில நாட்கள்லேயே வெற்றிகரமான இந்த வேலைவாய்ப்பு முகாம் இங்கே நடக்கிறது. இல்லை, காலையிலேருந்து சுமார் ஆயிரம் பேர் இளைஞர்கள் இதில் பங்கேற்றிருக்கிறார்கள். அவங்க பத்தாவது பன்னெண்டாவது டிகிரி, போஸ்ட் கிராஜுவேட்டு எல்லாம் இருக்காங்க. இன்ஜினியர், பாலிடெக்னிக், எல்லா டைப் ஆஃப் இளைஞர்களும் படித்தவங்க வந்திருக்காங்க. இப்போ பல்வேறு கம்பெனிகள் சார்பில் ஏறக்குறைய எத்தனை கம்பெனி இருக்கும், நாற்பது ஐம்பது கம்பெனிகள் சார்பில் சுமார் நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு கம்பெனிகள் வந்து அவங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் மூலமாக இங்கே தேர்வு செய்கிறார்கள். இந்த சர்டிஃபிகேட்ஸு அதெல்லாம் பார்த்துட்டு அவங்க வந்து சூட்டபிள் கம்பெனிகளில் சூட்டபிள் போஸ்ட்டில் எலிஜிபிள் ஆட்களை தேவையானவங்களை அவங்கவுங்க எடுத்துக்கிட்டு அவங்ககிட்ட சொல்கிறாங்க, இந்த ஊரில் போடுறோம், என்ன சம்பளம் அப்படின்னு சொல்லி சம்பளத்தையும் சொல்லி அவங்களுடைய சாய்ஸ் இடத்தையும் கேட்டு அங்கே பணி போடப்படுகிறது. படிச்சுட்டு சம்திங் is better than நத்திங்பாங்க. அது மாதிரி ஒன்றுமே இல்லாமல் வீட்டில் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிறத காட்டிலும் ஒரு டெம்பரவரி அரேஞ்ச்மெண்ட்ஸ் மாதிரி அவங்களுக்கு வந்து இருபதாயிரம் ரூபா வரைக்கும் சம்பளம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பல்வேறு பணிகளில் பெற்றோர்களுக்கு சுமையாக இல்லாமல் படிச்சுட்டு வீட்டில் இருக்கிறதுக்கு பதிலாக இங்கே இருக்கிறாங்க. இவங்க ஒன்றும் இந்த கேரண்டிக்காக அவங்களுடைய சர்டிஃபிகேட்டை வாங்கி வச்சுக்கிறது கிடையாது, அல்லது இத்தனை வருஷம் வேலை பார்க்கணுன்னு ஒன்றும் அது மாதிரி எழுதி வாங்குறது கிடையாது. அவங்க இஷ்டப்பட்ட நேரத்தில் வேலை பார்க்கலாம். இதை விட கவர்மெண்ட் ஜாப்போ அல்ல வேலையோ அல்லது தனியார் கம்பெனிலையோ பெரிய வேலையோ நல்ல வேலையோ கூடுதல் சம்பளம் கிடைச்சா அவங்க போய்க்கலாம். இப்படி எல்லா விதமான சலுகைகளோடும் வசதிகளோடும் இந்த ப்ளூ ஓஷன் இந்த வேலைவாய்ப்பு வழங்குகிறார்கள். அந்த ப்ளூ ஓஷன் நிறுவனத்துக்கு என்னுடைய நன்றி, பாராட்டுக்கள். ஏற்பாடு செய்த ரெக்ஸு, கோவிந்தராஜ் மற்றும் தோழர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். துணையாக இருந்த எல்லா கட்சி நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
நான் எம்பியாக இருக்கிற போது இந்த தொகுதியில் வந்து ஏறக்குறைய நாலரை லட்சம் வாக்கு வித்தியாசத்திலே மக்கள் வெற்றி பெற வைத்தார்கள். எம்பியாக இருக்கும்போது இந்த மாதிரி வேலை வாய்ப்பு கொடுக்குற முகாம்கள் நடத்தினோம், பல பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தோம். இப்போ நான் எம்பி இல்லை, எம்பி இங்கே நிற்கலை, இல்லைன்னாலும் கூட நன்றி கடன் ஏற்கனவே ஓட்டு போட்டு பெரிய வித்தியாசத்தில் ஜெயிக்க வச்ச மக்களுக்கு, வேலையில் இல்லாமல் இருக்கிற இளைஞர்களுக்கு தொகுதியினுடைய முன்னாள் எம்பிங்கிற முறையில் நம்மளால் முடிஞ்ச நன்மைகளை தொடர்ந்து செய்யணுங்கிற அடிப்படையில் வருகிற பத்தொன்பதாம் தேதி தலைவர் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவருடைய பிறந்த நாளும் கூட, அந்த பிறந்த நாளையும் ஒட்டி அவருடைய பிறந்தநாள் விழாவாகவும் இதை நடத்தி இந்த நிகழ்ச்சியை இங்கே காங்கிரஸ் சார்பில் அந்த ப்ளூ ஓஷன் அமைப்போடு சேர்ந்து, நிறுவனத்தோடு சேர்ந்து இங்கே நடத்துகிறோம். ஏற்கனவே நூற்றம்பது பேருக்கு இது வரைக்கும் பணி ஆணை வழங்கப்பட்டிருக்கிறது. சுமார் தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து ஆயிரம் பேர் இது வரைக்கும் பங்கேற்றிருக்கிறார்கள். மாலை ஐந்து வரைக்கும் இது போகும். இன்னும் பல பேர் வரலாம், இன்னும் பல பேருக்கு வேலைவாய்ப்புக்கான ஆணைகள் வழங்கப்படும். இது ஒரு குடும்பங்களுக்கு, இளைஞர்களுக்கு உதவக்கூடிய ஒரு நல்ல காரியங்கிறதுனால இதில் நானும் பங்கேற்பதில் பெருந்த பெருத்த மகிழ்ச்சி அடைகிறேன், மன நிறைவு பெறுகிறேன். அவருடைய எதிர்காலத்துக்கு, இளைஞருடைய எதிர்காலத்துக்கு இது ஒரு தொடக்கமாக அமையும். இதிலிருந்து கொண்டு மேற்கொண்டு அவர்கள் படிப்படியாக மேலே முயற்சி பண்ணலாம். அதற்கு ஒரு அஸ்திவாரமாக இது அமையட்டுங்கிற அடிப்படையில் இந்த நிகழ்ச்சி இங்கே நடக்கிறது. அது மகிழ்ச்சி மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயம். எனவே இதை இங்கே தொடங்கி வைத்து அந்த பணி நியம நியமன ஆணையும் நூறுக்கு மேற்பட்டவர்களுக்கு வழங்கியிருக்கிறோம். தொடர்ந்து நடக்கும் மாலை வரைக்கும். நெக்ஸ்ட்.
பாஜக சார்பா முருகன் மாநாடு நடத்துறாங்க. அதற்கு தமிழக அரசு சார்பா பல்வேறு நெருக்கடிகள் கொடுக்கறதா குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
இல்லை, முருகன் அரசியல் கட்சி க கட்சி மாநாடு நடத்தலாம், கட்சி பொதுக்கூட்டம் போடலாம், அது ஒவ்வொரு அரசியல் கட்சிகளுக்கும் இருக்கிற உரிமையாகும். அரசியல் கட்சிகள் அரசியலையும் மதத்தையும் ஒன்றாக இணைக்கக்கூடாது. இது வந்து ஒரு மதசார்பற்ற நாடு. அரசியல் கட்சிகளாக பதிகிற போது மதசார்பற்ற ஒரு கட்சியாக இருக்கும் என்கிற தேர்தல் கமிஷனில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணும்போது, பதிவு பண்ணும்போதே அந்த உத்தரவாதத்தோடு தான் வந்து அரசியல் கட்சி பதியப்படுகிறது. அப்படி இருக்கிற ஒரு கட்சி முருக மாநாடு, பிள்ளையார் மாநாடு, இது மாதிரி. அப்புறம் இன்னொரு கட்சி வந்து சேசப மாநாடு, அப்புறம் இன்னொரு கட்சி வந்து நபிகள் நாயகம் மாநாடு. இந்த மாதிரி கட்சிகள் சார்பில் கட்சி கூட்டம் கட்சி மாநாடு நடத்துறதுக்கு பதிலாக இப்படி சாமி மாநாடாக நடத்திக்கிட்டு போனால் அப்புறம் அர அரசியல் கட்சி அரசியல் கட்சிகள் வந்து தேவையில்லையே. அரசியல் கட்சியை விட்டுவிட்டு இல்லாமல் மத சார்பிலேயே கட்சிகள் ஆரம்பிச்சிடலாம். எனியோ, இது என்னுடைய பொதுவான கருத்து. ஆனால் பிஜேபி மதத்தை அடிப்படையாக வச்சு இயங்கக்கூடிய கட்சியாக தான் இயங்கிக்கிட்டு இருக்கிறது வெளிப்படையான உண்மை. அதனால் அவங்க முருக மாநாடு நடத்தினாலும் சரி, பிள்ளையார் மாநாடு நடத்தினாலும் சரி, அவர் அவருடைய உரிமை, அதில் நம்ம கேள்வி கேட்க முடியாது. நான் சொன்னது ஒரு ஜனநாயக ரீதியான ஒரு பரவலான பொதுவான அபிப்பிராயத்தை கருத்தை சொன்னேன். அதுக்கு தமிழ்நாடு அரசு அவங்க போடுற முருக மாநாட்டுக்கு போய் தமிழ்நாடு அரசாங்கம் என்ன முருகனுக்கு விரோதியா, அல்லது முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் அவர்கள் வந்து முருக விரோதியா? கிடையாது. அதனால் அவங்க விரட்டி போய் அவங்களுக்கு வந்து இடைஞ்சல்லாம் பண்ணுற பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடையாது. அது மாநாடு நடத்துகிற போது எங்களுக்கு பல கஷ்டங்கள்லாம் இருக்குது, அதையும் மீறி நடத்துகிறேன்னு சொல்கிறதில்ல அவங்களுக்கு ஒரு பெருமைன்னு கருதி இவ்வளவு இடையூறுகளெல்லாம் தாண்டியும் நாங்கள் முருகனுக்காக மாநாடு நடத்துகிறோம், முருகன் கவனிக்கட்டும்னு கேட்குறாங்களே என்னமோ தெரில. முருகன் நல்லபடியாக கவனிக்கட்டும், நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சார், அந்த பல்கலைக்கழக விவகாரத்துல ஞானசேகரனுக்கு வந்து தீர்ப்பு வழங்கிட்டாங்க. தொடர்ந்து வந்து அண்ணாமலை வந்து பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாரு. அதுல வந்து நிறைய குற்றவாளிகள் தப்பிக்கப்பட்டுட்டாங்களும் அதுல வேறு வீடியோக்கள்லாம் இருந்துச்சு, அதுல வந்து சரியான விசாரணையை மேற்கொள்ளலைன்னு குறிப்பிட்ட ஆதாரங்களை வெளியிட்டு குறிப்பிட்ட ஒரு காவல் அதிகாரியோட பெயரையும் மென்ஷன் பண்ணி அவர் வந்து தொடர்ந்து பேசிட்டு வர்றாரு. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, குற்றவாளிகள் வந்து யாராக இருந்தாலும் அவர்கள் வந்து தப்பிக்க வேண்டும் என்பது என்பதல்ல இப்போ நான் சொல்ல போகிறதுடைய நோக்கம். குற்றவாளி யாராலும் தண்டிக்கப்படணும். ஆனால் குற்றம் சுமத்தப்பட்டு எஃப்ஐஆர் போட்டு சார்ஜ் ஷீட் போட்டு கோர்ட்டில் விசாரணைகள்லாம் நடந்தது. இப்போ இவ்வளவு ஆதாரங்களையும் வச்சுக்கிட்டு இருக்கிற இவங்க அந்த வழக்கு நடக்கிற போது அதை ஏன் கோர்ட்டில் அதை ப்ரெசென்ட் பண்ணி பண்ணியிருக்கலாமே. ஜட்ஜ்மெண்ட்டெல்லாம் வந்த பிறகு திருப்பி அதுக்குள்ளே ஓட்டை கண்டுபிடிச்சி இது விட்டு போச்சு இவர் விட்டு போச்சுன்னு சொல்கிறவர் இங்கே தானே இருந்தார், வெளிநாட்டுக்காக போயிட்டார் நாலஞ்சு மாதம். அந்த கட்சியின் சார்பிலேயோ அல்லது குற்றச்சாட்டு சொல்வோரின் சார்பிலேயோ கூடுதல் அட்வொகேட்ஸ் மூலமாக அவங்ககிட்ட இருக்கிற எவிடன்ஸோ ரெக்கார்ட்ஸோ அதெல்லாம் வந்து கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கலாமே. பண்ணி இவரையும் சேர்த்து விசாரிங்க, என்னென்ன நிகழ்ச்சிகள் இருந்தது விசாரிங்க அப்படின்னு சொல்லாமல் இவ்வளவு வந்து ஆதாரங்களை வச்சுக்கிட்டு ஏன் தூங்கிட்டு இருந்தாங்க? இப்படி ஆதாரங்கள் இருக்குன்னு சொல்கிறவர் அது சும்மா மேலும் மேலும் ஒரு முடிஞ்சு போன விஷயத்தையும் நான் முடிய விட மாட்டேன், அதை கலரிக்கிட்டே இருப்பேன், கிண்டிக்கிட்டே இருப்பேன், அதன் மூலமாக அரசியல் ஆதாயம் அடையிறதுக்காக நான் விரும்புகிறேங்கிறத தவிர அதில் வேறு என்ன இருக்க முடியும்? ஏன் நீங்கள் வழக்கு நடக்கிற போதே நீங்கள் ஏன் உங்களை இன்வால்வ் பண்ணிக்கல?
ஏன் அவங்க வக்கீல் மூலமாக வச்சு அதை ரெஃபரன்ஸ் பண்ணியிருக்கல? ஜட்ஜ்மெண்ட் வர்ற வரைக்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? தூங்கிட்டா இருந்தீங்க? இப்போ அதுக்கு பிறகு இப்போ என்ன திடீர்னு வந்து நான் அந்த ஆதாரம் தரேன் இந்த ஆதாரம் தரேங்கிறது வந்து இது I think இது நான் என்னை பொறுத்த வரைக்கும் இது கோர்ட்டை நீதிபதிகளை அவமதிக்கிற செயல் மாதிரி இது.
சார், திருச்சி மாவட்டத்துல பெரும்பான்மையான பதவிகளை வந்து காங்கிரஸ் கட்சியினர் வகிச்சிருக்காங்க. கடந்த முறை எம்பி எலெக்ஷன்ல வந்து திருச்சி மாவட்டத்துக்கு தொகுதி ஒதுக்கல. வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் சீட்டு ஒதுக்கிறதுக்கான முடிவு எப்படி பாக்குறீங்க?
திருச்சி மாவட்டத்தில் நான் வந்து அஞ்சு வருஷம் இருந்தேன். அஞ்சு வருஷத்தில் ரெண்டு ரெண்டரை வருஷம் கொரோனாவிலே போயிடுச்சு. ரெண்டு மூணு வருஷம்தான் வந்து மக்களுக்கு வந்து போய் அங்கங்கே சிறப்பாக பணியாற்ற முடிந்தது. இன்னும் வந்து தொடர்ந்து இந்த தடவை எம்பியாக வரணும், மக்களுக்கு நிறையா சேவைகள் செய்யணும், தொண்டு செய்யணும்னு ஆசைப்பட்டேன். கிடைக்காம போனதில் எனக்கும் வருத்தம் தான், என் கூட இருக்கவங்களுக்கும் வருத்தம் தான். நிறைய இடங்கள்ல மக்களுக்கே வருத்தப்படுறாங்க. நான் போகிற இடத்துல கேட்குறாங்க, நீங்கள் திருப்பி வருவீங்கன்னு நினச்சோம் கிடைக்காம போயிடுச்சேன்னு வருத்தப்படுறாங்க பல இடங்களில். கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு காங்கிரஸையும் தாண்டி பல்வேறு கட்சியில் இருக்கவங்களும் ஒரு அனுதாபத்தோடு பார்க்குறாங்க, கிடைக்காம போச்சேங்கிறதுல வருத்தம் தான். பட் இருந்தாலும் தோழமை கட்சிக்கு தரப்பட்டது. தோழமை கட்சியின் சார்பில் கூட்டணிக்கு எல்லோரும் வேலை பார்த்து, காங்கிரஸும் வேலை பார்த்து, தோழமை கட்சியின் சார்பில் நம்முடைய சகோதரர் துரை வைகோ அவர்கள் வெற்றி பெற்று வந்திருக்கிறார். அவர் இங்கே வந்து போய் செயல்பட்டுக்கிட்டு இருக்கார். அவருக்கு தொடர்ந்து வெற்றிகரமாக செயல்பட வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். நாங்களும் காங்கிரஸ் கூட்டணிங்கிற முறையில் காங்கிரஸ் தோழர்களும் அவர் எம்பிங்கிற முறையில் அவருக்கு துணையாக உறுதுணையாகத்தான் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் ஒரு எம்பி கிடைக்காம போச்சுங்கிறதுனாலேயே காங்கிரஸுக்கு திருச்சியில் ஒன்றுமே எதிர்காலத்தில் கிடைக்காதுன்னு சொல்ல முடியாது. அதனால் அடுத்தடுத்த தேர்தல் வரும்போது சட்டமன்ற தேர்தலோ, இப்போ நான் எம்பியாக இருக்கும்போது மாநகராட்சியில் அப்போ பேசி ஒரு அஞ்சு ஆறு இடங்களை வாங்கி ஒரு அஞ்சு பேர் இப்போது கவுன்சிலர்ஸ்லேருந்து வெற்றி பெற்றிருக்காங்க.
அஞ்சு அஞ்சு பேர்.
இதுக்கு எதிர்கட்சி சொல்லப்போனால் இன்றைக்கி வந்து ரெண்டாவது பெரிய இடத்துல இருக்கிறது காங்கிரஸ் தான். இதெல்லாம் நடந்தது. அதே மாதிரி அடுத்து நாங்கள் ஒன்று கார்பரேஷன் தேர்தலோ அல்லது சொசைட்டி தேர்தல்களோ எம்எல்ஏ தேர்தல்களோ வரும்போது நிச்சயமாக காங்கிரஸ் இங்கே பிரதிநிதித்துவம் பெறுகிற விதத்தில் எங்களுடைய குரல் அதற்காக ஒலிக்கும். எங்களுடைய காங்கிரஸுக்கான பங்கை பெறுவதற்கு கண்டிப்பாக முயற்சிப்போம். நானும் நான் எம்பியாக இருந்தாலும் இல்லைனாலும் காங்கிரஸ் இருக்கிற முன்னணியினரில் நானும் ஒருத்தர் தான். அதனால் நானும் அதற்கான முயற்சிகளில் மாநில தலைவரோடு நிர்வாகிகளோடு சேர்ந்து அழுத்தம் கொடுத்து அதற்காக நாங்கள் நிச்சயமாக பாடுபடுவோம்.
இந்த பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுல வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு வந்து பாராட்டு விழா வந்து விஜய் நடத்துறாரு. இரண்டாவது நாள் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. அதுல வந்து ஒரு ஆசிரியர் வந்து விஜய் வந்து இளைய காமராஜர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது ஒரு பேசும் பொருளா மாறி இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
அவர் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாரு.
அதாவது அவர் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு காசு இருந்தாலும் கொடுக்கறதுக்கு மனசும் வேணுமில்ல. இப்போ பெரிய நடிகர், நிறையா சம்பாதிக்கிறாரு, நிறையா காசும் இருக்குது, உதவி செய்கிற மனசும் இருக்குது, கொடுக்குறாரு. பிள்ளைங்க வெற்றி பெற்ற பிள்ளைங்களுக்கு பாராட்டு வித பாராட்டுற விதத்தில் தோடு தொங்கட்டான் மோதிரம் இதெல்லாம் போடுறாரு. நல்ல விஷயம் தானே, அதை ஏன் போய் எதிர்ப்பானே? அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. பண்ணிட்டு போகட்டும், தப்பு இல்லை. முடிஞ்சவங்க யார் வேணாலும் பண்ணலாம். அவர் பண்ணுறாரு, பண்ணுறதுக்கு வாழ்த்துக்கள் தான், பாராட்டுகள் தான். அதே நேரத்தில் அவர் பாராட்டுற போது ஒருத்தர் காமராஜர்னு சொல்லலாம், ஒருத்தர் எம்ஜிஆர்னு சொல்லலாம், ஒருத்தர் மகாத்மா காந்தின்னு கூட சொல்லலாம். இப்படி யாராவது பேசுகிறவங்க வாழ்த்து சொல்லுவாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் காமராஜர் ஒரே ஒரு காமராஜர் தான், ஒரே ஒரு எம்ஜிஆர், ஒரே ஒரு காமராஜர், ஒரே ஒரு காந்தி தான். இவங்களோடெல்லாம் யாரோட தமிழ்நாட்டில் ஒரே ஒரு கலைஞர் தான். இதில் இவங்க அண்ணா ஒரே ஒரு அண்ணா தான். இவங்களோடெல்லாம் யாரையும் ஒப்பிட முடியாது. அதனால் அது அவங்களுடைய ஆசையில் ஒரு சந்தோஷத்தில் பாராட்டுற போது இது மாதிரி ஒன்று ரெண்டு சொல்கிறது தான். அவரே கூட சமீபத்தில் இந்த மாதிரி நான் காமராஜர்லாம் ஒப்பிட்டு சொல்லாதீங்க அப்படின்னு சொன்னதாக கேள்விப்படுறேன். அதனால் அது அது ஒரு அது ஒரு இஷ்யூ ஆக்கிட்டு பெருசுபடுத்துறதுக்கு அதில் ஒன்றும் பெரிய விஷயம் இருக்க மாதிரி எனக்கு தெரியல. யாரோ ஒருத்தர் சொல்லிட்டாரு, அவரும் சொல்லாதீங்கன்ட்டாரு, முடிஞ்சு போச்சு. அதில் அதில் என்ன இருக்குது?
வேறு எதுவும்?
நன்றி, வணக்கம்.